Start your career at KSG Institutions. No donation, no capitation. KSG Institutions, Singanallur, Coimbatore.
அன்னைக்கு ஒரு மின்சார மந்திரி எவனா இருந்தான், அந்த கண்ணப்பனோ எவனோ ஒருத்தன் இருந்தான். அதுக்கப்புறம் அடுத்தது எவன் வந்தான், இந்த வீராசாமின்னு ஒருத்தன் வந்தான். அவன் கொள்ளடிச்சிட்டு போயிட்டான் ஒவ்வொரு ஆட்சியிலையும். இவங்க அடித்த கொள்ளைக்கு நம்ம வந்து பலிக்கடா. அப்போ இந்த மக்கள் வந்து நம்ம மேலே தானே தப்பு. இப்போ அவர் வந்து 1000 ரூபாய் கொடுத்தான், யார் அவங்க அப்பா வீட்டு காசுல இருந்து 1000 ரூபாய் கொடுத்தான். மக்களாக யோசிங்கடா, 1000 ரூபாய் அவன் அப்பா வீட்டு காசுலன்னு கொடுக்கல, நம்ம தான் மறுபடியும் அதை போய் கட்ட போகிறோம். கடன் வாங்கி கட்டிட்டு கடைசியில் அதுக்கு வட்டியும் குட்டியும் முட்டியுமா நம்ம கட்டிகிட்டு இருப்போம்.
எல்லாம். ஆ.
இந்த டிவியெல்லாம் கொடுக்குறது ஒவ்வொரு வீடுக்கும் சோலார் பேனல் கொடுத்து ஃப்ரீயாக கொடுக்காதீங்க.
ஆ.
ஒரு டைம் ஃப்ரேம் வச்சு அதில் ஒரு 10 ரூபா வாடகை போடுங்க. 10 ரூபா எல்லாத்தாலையும் கட்ட முடியும், 100 ரூபா கட்ட முடியும், 500 கூட கட்ட முடியும்.
ஓ, தாராளமா. கண்டிப்பா.
நான் பிச்சை காசு சொல்கிறேன், 10 ரூபா
Start your career at KSG Institutions. Well infrastructure, 15 UG programs, 6 PG programs, 7 research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, NCC, NSS, many extracurricular activities. No donation, no capitation. JK College of Nursing and Paramedical, BSc Nursing 4-year course and Bachelor of Physiotherapy 4.5 years course. Join KSG Institutions, Singanallur, Coimbatore. www.ksgcollege.com.
இப்போ இந்த மந்த்லேருந்து பார்த்தீங்கன்னா மின்சாரம் விலை வந்து உயர்த்திருக்காங்க. எதுக்காக வந்து இந்த மின்சார ரேட் வந்து ஏன் உயர்த்திருக்காங்க?
ரேட்டு.
இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்ல
டேய், நீ நானும் வந்துட்டு இழிச்சு வாங்கிடா, அவன் கொள்ளடிச்சிட்டு போயிட்டான் ஒவ்வொரு ஆட்சியிலையும்.
ஆ.
வந்து 96லேருந்து எடுக்கலாம், 91லேருந்து. அவன் அன்றைக்கி ஒரு மின்சார மந்திரி எவனா இருந்தான், அந்த கண்ணப்பனோ எவனோ ஒருத்தன் இருந்தான். அதுக்கப்புறம் அடுத்தது எவன் வந்தான், இந்த வீராசாமின்னு ஒருத்தன் வந்தான். அதுக்கப்புறம் வந்தவன் அடுத்தடுத்த ஆட்சியில் ஒவ்வொரு மின்சார இதில் கொள்ளடிக்கிறான். அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்க அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரும் கொள்ளடிக்கிறான். அந்த வாங்குறது அந்த என்ன சொல்கிறது கறி இந்தோனேஷியா எங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்களா, ஒரு கிரேடு இருக்குது எல்லாத்துக்குமே.
ம். ம். ஆ.
அந்த கிரேடுக்கு தகுந்தபடியே அந்த உற்பத்தி, பவரோட உற்பத்தி வரும். ஆனால் இவங்க கொடுக்குறது ஹையஸ்ட் கிரேடுன்னு சொல்லி ரேட் கொடுப்பாங்க. That is, ஆனால் அதுதான் லோவஸ்ட் கிரேடை கொடுத்துட்டு ஹையஸ்ட் ரேட்டு.
ah. ஹையஸ்ட். ஆ. ம்.
இதில் யார்? அதானி, இவனுங்கெல்லாம் தான் டெண்டர் போடுறவன்.
டெண்டர். ம்.
ஓகே, அப்போ வந்துட்டு இவங்க கொள்ளை அடிச்சதுக்கு நம்ம பாமர மக்கள் என்ன நஷ்டம் ஆயிருக்குதோ அதுக்கு நம்ம ஈடு கட்டுறோம்.
ம்.
அப்போது இந்த நீதி அரசர்களில் வந்து ஒருத்தங்க எனக்கு தெரிஞ்சு I think அந்த ஒரு காந்தின்னு சொல்லி அந்த பையன் கேஸ் போட்டார். அந்த அந்த 7 ஏதோ May 27ன்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம்.
ஆ.
ஓகே, அப்போ வந்து அந்த கோர்ட் அவங்களுக்கு கேட்கவே இல்லை.
கேட்கல. ம்.
அப்போ வந்து பாதிக்கப்படுறது இவங்களும் அவங்களும் தான். இன்னைக்கு தான் நீ நீதி அரசர், நாளைக்கு நீ போயிட்டா நீ போய் நீ தானே கட்டணும்.
ஆமா.
அப்போ வந்து இது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இதை பற்றி பேசுகிறோம். இவங்க அடித்த கொள்ளைக்கு நம்ம வந்து பலிக்கடா. அப்போ இந்த மக்கள் வந்து நம்ம மேலே தானே தப்பு. நம்ம இந்த ஃப்ரீயாக கிடைக்குது, ஃப்ரீயாக கூட ஐயோ விடியல் அவர் வந்து 1000 ரூபாய் கொடுத்தாங்க. யார் அவங்க அப்பா வீட்டு காசுல இருந்து 1000 ரூபாய் கொடுத்தான். மக்களாக யோசிங்கடா, 1000 ரூபாய் அவன் அப்பா வீட்டு காசுலன்னு கொடுக்கல, நம்ம தான் மறுபடியும் அதை போய் கட்ட போகிறோம். கடன் வாங்கி கட்டிட்டு கடைசியில் அதுக்கு வட்டியும் குட்டியும் முட்டியுமா நம்ம கட்டிகிட்டு இருப்போம்.
எல்லாம் வந்து. ஆ.
அதனால இதுக்கெல்லாம் நீங்கள் விழுந்துடாதீங்க. வந்துட்டு ஐயோ கொடுத்தான்னு சொல்லிட்டு இவன் கொடுக்கல, இவங்க அப்பா வீட்டு காசுலேருந்து கொடுக்கல, கொள்ளடிச்ச காசுலேருந்தும் கொடுக்கல.
ம்.
ஓகே, அப்போ வந்து இது வந்து eb ஒவ்வொரு ஆட்சி வரும்போது நஷ்டத்தில் ஓடுது. எதுக்கு நஷ்டத்தில் ஓடுது? இவங்களுக்கெல்லாம் அறிவு இருந்துச்சுன்னா, நான் வந்து 2008 நினைக்கிறேன், நான் வந்து 2009 நான் தான் ஃபஸ்ட்டு லேடி என்ன chairperson of the Indian Institute of Foundrymen.
ம்.
எப்போ ஆம்பளைங்க தான், நான் தான் ஃபஸ்ட் டைம் லேடி.
ம்.
ஓகே, அப்போ வந்து எங்களோட 25 சில்வர் ஜூப்ளி ஃபங்க்ஷனுக்கு ஒரு இந்த ஸ்டாலினை தான் கூப்பிட்டோம்.
ம்ஹ்ம்.
இந்த ஆள் எனக்கு கேட்குது, இந்த ஃபங்க்ஷன் இந்த இதுக்கு நான் ஏன் வரணும்? அவனுக்கு அதே புரியல. ஃபவுண்ட்ரி தான் mother of all industries.
all India's. ஆமா.
Okay, அதுங்களாம் அவனுக்கு சப்ஜெக்ட் புரியல. அப்போ நான் பச்சையாகவே கேட்டேன் ஃபோனில், குஷ்பு டான்ஸ் ஆடினா வருவியாயான்னு கேட்டேன் விட்டேன்.
ஆ.
கேட்டேன் அந்த அவனுக்கு காது கேட்டுச்சோ இல்லையா அது எனக்கு தெரியாது. ஓகே, படக்குன்னு ஃபோனை வச்சுட்டான். ஓகே, அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு துணை முதல் அமைச்சர்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன புரிய போகுது? அந்த காலகட்டத்தில் இந்த இது கொடுத்தாங்க, இந்த டிவி.
ம்.
யாருக்கு இந்த டிவி வேணும்? அந்த கொள்ளாடிச்ச காசில் நீ வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் அப்போவே சோலார் இது வந்துருச்சு, இந்த மின் இது, இந்த சூரிய மின் இது.
ஆமா.
அப்போ நான் அந்த செக்ரட்டரிகிட்ட சொல்கிறேன், இந்த டிவியெல்லாம் கொடுக்குறது ஒவ்வொரு வீடுக்கும் சோலார் பேனல் கொடுத்து ஃப்ரீயாக கொடுக்காதீங்க, ஒரு டைம் ஃப்ரேம் வச்சு அதில் ஒரு 10 ரூபா வாடகை போடுங்க.
ஆமா. ஆமா.
10 ரூபா எல்லாத்தாலையும் கட்ட முடியும், 100 ரூபா கட்ட முடியும், 500 கூட கட்ட முடியும்.
ஓ! தாராளமா. கட்டு
நான் பிச்சை காசு சொல்கிறேன் 10 ரூபா. அப்போது நீ வந்து அதை எல்லாருமே அந்த இது கேட்க மாட்டாங்க. ஒரு இந்த கீழ் இந்த ஸ்லம் ஏரியா அந்த ஏரியாக்காரங்களுக்கு நீ ஒரு இது போடு, ஒரு இன்ஸ்டால்மெண்ட்.
கேட்க மாட்டோம். ம். ம்.
அப்போ நீ நம்ம வந்து அந்த மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுறோம். அந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2007லேருந்து 2014 நான் 7 வருஷமே கரண்ட் கட், கரண்ட் கட், விவசாயம் எஃபெக்ட் ஆச்சு, பிஸ்னஸ் எஃபெக்ட் ஆச்சு, இண்டஸ்ட்ரீஸ் எஃபெக்ட் ஆச்சு, எல்லாருமே எஃபெக்ட் ஆனாங்க, வீடுங்கள் எல்லாம்.
ம்.
அப்போ வந்து இது ஒரு ஐடியா நான் கொடுத்தேன் அந்த பரதேசி ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு. அவன் சொல்கிறான், என் லைஃப்லேயே இதான் ஃபஸ்ட் டைம் ஒருத்தருக்கு வந்து எனக்கு ஐடியா கொடுக்குறாங்க. என்னடா ஐடியா பரதேசி, உனக்கு ஐடியா வர நாங்கள் அட்லீஸ்ட் ஐடியா கொடுக்குறாங்களே, நீ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண.
நாங்க ம்.
அந்த பரதேசி அறிவில்லாதவனுக்கு நீ தானே அட்வைஸ் கொடுக்குறீங்க, போய் சொல்லுங்கள் இந்த மாதிரி செய்யுங்கன்னு சொல்லி.
ம்.
இப்போது ஒவ்வொருத்தரும் வீட்டுங்களும் அவங்கவுங்க வீட்டில் போடுறாங்க, ஒரு சில அதாவது வசதி இருக்கவங்க.
வசதி இருக்கும்.
அப்போ வந்து இந்த கவர்மெண்ட்டே எல்லாத்துக்கும் யார் யாருக்கு இல்லையோ, இல்லாட்டி நீ ஒரு இதாகவே லோனாகவே கொடுத்து ஒரு 2-3% இன்ட்ரெஸ்ட் போட்டு அப்போ பண்ண, அப்போ இந்த நஷ்டமே இருக்காது இல்லை.
ஆ. ஓகே.
எதுக்கு போய் கறியை வாங்குறீங்க? நம்ம நாட்டில், அதுவும் தமிழ்நாட்டில் நம்மளுக்கு சூரிய ஒளி வருஷம் முழுக்க இருக்குது.
ம்.
ஓகே, அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு எக்ஸஸாக வருமா? அப்போ அது இண்டஸ்ட்ரீஸ்க்கு கொடுக்கலாமா?
கொடுக்கலாம்.
அது சம்பாதிக்கலாமா? அந்த ஐடியாலாம் இந்த பரதேசிங்களுக்கு வராது. எப்படி கொள்ளாடிக்கலாம், எந்த இது இந்த பூனை பார்த்துட்டே இருக்குமாம்மா, எப்பப்போ கொள்ளாடிக்கலாம்னு சொல்லி இதுங்கெல்லாம்.
ம்.
ஒவ்வொருத்தனும் அந்த காலகட்டத்தில் எனக்கு தெரியும், இந்த 2006-11 இந்த அண்ணா திமுக தான் ஆட்சியில் எல்லாம் அந்த பெரிய குடும்பத்தில் அரசியல்வாதிங்க எல்லாரும் போய் இந்தோனேஷியாவில் போய் இந்த கறி கோல் ஃபீல்ட்ஸ் வாங்கினாங்க.
ம்.
எங்கேருந்து இவனுங்களுக்கெல்லாம் காசு வந்துச்சு? பேர் சொல்லுவேன், எனக்கு எல்லாத்து பேரும் தெரியும்.
ம்.
அவனுங்களே கவர்மெண்ட்டுக்கு சப்ளை, அது என்ன தரமட்ட கறியை சப்ளை பண்ணிவிட்டு ஒஸ்தியான ரேட்டை போட்டுக்கிட்டு அப்போ அந்த உற்பத்தி கம்மியாகுது, அப்போ லாஸ் ஆகுது. இதில் வந்து மாமூல், இவனுக்கு மந்திரிக்கு மாமூல், எல்லாரும் சிங்கப்பூரில் ஒரு அக்கௌண்ட் வச்சுப்பானுங்க இந்த திட்டு பசங்கள்லாம்.
ம்.
அப்போ வந்து இதெல்லாம் ஒரு பெரிய இது. அப்போ நம்ம அதுக்கு கட்டிட்டுருக்கோம். இப்போ வந்து இந்த சிறு தொழில் குறு தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது எவ்வளோ பாதிப்பு.
ஆ.
இண்டஸ்ட்ரீஸுமே இன்றைக்கி ஒன்றும் யாருமே பெருசாக ஓடல, எக்ஸப்ட் அதானி அம்பானியை தவிர்த்துட்டு நிறைய இண்டஸ்ட்ரீஸ் மில்ஸு சரி எல்லாருமே நஷ்டத்தில் தான் ஓடிட்டுருக்காங்க. ஏன்னா கவர்மெண்ட் பாலிசிஸ் ஃப்ரெண்ட்லியாக இல்லை.
ஆ.
ஓகே, அப்போ வந்து நம்ம என்ன செய்வோம்? இவனுக்கு இந்த பிளான் இருந்தான் தானே. இந்த செந்தில் பாலாஜி ஒரு 8ஆம் கிளாஸோ எவ்வளோ கிளாஸ் படிச்சதோ தெரியாது. இதுக்கு என்ன ஐடியா? இதுக்கு கொள்ளாடிக்கிறதுல நல்ல மூளை இருக்குது. அது அவங்களுக்கெல்லாம் வந்து ஜிடி நாயுடு மூளை கொள்ளாடிக்கிறதுல.
ம். ம்.
ஆனால் ஜிடி நாயுடு மூளை உற்பத்தி இந்த மாதிரி உருப்படி நாட்டுக்கு நல்லது செய்யலாம் டெவலப் கிடையாது.
ம்.
எதில் நம்ம ஊழல் பண்ணலாம், எந்த பாட்டிலை விற்று எதை பண்ணலாம், எந்த அட்டைப்புட்டியை விற்று பண்ணலாம், இதுலெல்லாம் மூளை ஜாஸ்தி.
ம்.
அதில் பிஹெச்டியே வாங்கலாம் அவங்க எல்லாரும். ஆனால் நல்லது செய்யறதுக்கு எவனுக்குமே இல்லை. அப்போ இவனுங்க பண்ண ஊழலுக்கு நம்ம மக்கள் பாதிக்கப்படுறோம். ஒன்றுமில்லை, அந்த எஸ்பி வேலுமணி போன ஆட்சியில் பரதேசி, அவங்க அப்பா வந்து மில்ல தொழில் இதாக இருந்தான், என்ன சொல்கிறது, மில் தொழிலாளிய.
ஆமா.
அவனுக்கு எங்கேருந்து இந்த 2 லட்சம் கோடி 3 லட்சம் கோடி எங்கேருந்து கொள்ளாடிச்சது தானே. அந்த பொது இதில் என்ன சொல்லு, லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மினிஸ்டராக இருந்துட்டு அப்போ வந்து எவ்வளோ கொள்ளை அடிச்சிருக்கிறான்?
ம்.
கொள்ளை அடித்தப்போ இதை வந்துட்டு என்ன பண்ணுறானுங்க திருட்டு பசங்க, இந்த பணத்தை வந்து அதால் இப்போ ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஏறுது.
ம்.
இப்போ நம்ம எல்லோரும் டேக்ஸ் ஜாஸ்தி கட்டுறோம்.
ஆமாம். டேக்ஸ் கட்.
என்ன வந்து இவனுங்க பண்ணுறானுங்க, நம்மளுக்கு தண்ணி உருப்படியாக வருதா, டிச்சு தண்ணி ஒழுக்கமாக போகுதா, அதை பற்றி கேட்டோன்னா ஒரு பரதேசியும் பதில் கொடுக்க மாட்டான், ஒரு ஆஃபீஸர் பதில் கொடுக்க மாட்டான்.
அதெல்லாம்.
நாங்கள் வரோம் மேடம் சொல்லிட்டு ஓடுவானுங்க. அவன் வர்றதுக்கு நம்ம ஒரு 3000 5000 கொடுக்கணும். இந்த ஊழல் எங்கே தான் போக போகுது? மக்களெல்லாம் ரோட்டுக்கு வந்து இவனுங்களாம் அடி அடின்னு அடித்தானா அன்றைக்கி இருக்குது கதை. நடக்கும், அதுவும் நடக்கும். ஸ்ரீலங்காவில் நடந்துச்சு, பாகிஸ்தான்லேயும் நடந்துச்சு. நம்ம நாட்டில் மட்டும்தான் மக்கள் அப்படியே வாயில் கொலக்கொட்டை வச்சுக்கிட்டு அப்படியே பார்த்துட்ருக்காங்க. எவனோ பண்ண ஊழலுக்கு நம்ம எதுக்குடா கரண்ட்டு ஜாஸ்தி கொடுக்கணும், விலை ஜாஸ்தியாக கொடுக்கணும், இந்த இது ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஜாஸ்தி.
ம்.
இது மக்கள் யாருன்னா ஒருத்தராவது கேட்குறாங்களா? பாவம். ஏன்னா எல்லாத்துக்கும் பயம்.
ஆமாம்.
இப்போ நான் கேட்குறேன் பாரு, நீயே பார்த்தல எனக்கு எவ்வளோ கேஸ் இருக்குது, எவ்வளோ புலிகள் என்னை பிடிக்க வந்தாங்க.
பயம். ஆ. ஆமாம். ஐயோ!
ஐயோ புலிகளா, 30 புலிகள் வந்துச்சு நம்மளை பிடிக்கிறதுக்கு.
ம். ம்.
அதை பற்றி பேசலாம் பேசலாம். எல்லாம் வீர புலிகள் வந்துச்சுல்ல நம்மளை பிடிக்கிறதுக்கு.
ஆமாம்.
அதனால் நம்ம பேசினா நம்ம கெட்டவங்க ஆகிடுவோம். ஏன்னா இவங்களை எல்லாத்தையும் நம்ம அரக்கர்கள் கூப்பிட்றோம், பரதேசிகள் கூப்பிட்றோம். இதெல்லாம் அவங்களுக்கு பொறுக்கலை. நீ செய்கிற வேலை அப்படி தானே இருக்குது. அதனால் மக்கள் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன், இந்த 2026 எலெக்ஷனுக்கு கொந்தளிச்சு உணர்ச்சி வசப்பட்டு இவன் வந்துட்டான் அவன் வந்துட்டான் அவன் நம்மளுக்கு செய்யாதீங்க. அந்த உங்கள் தொகுதியில் உங்கள் தொகுதி நபராக இருக்கட்டும், அந்த தொகுதி நபர் உங்கள் தொகுதிக்கு எதனா நல்லது செஞ்சிட்டு இருக்காங்களா, நல்ல சேவைகள் செய்கிறாங்களா பார்த்துட்டு நீங்கள் ஓட் போடுங்க.
ம்.
நன்றி.
Start your career at KSG Institutions. Well infrastructure, 15 UG programs, 6 PG programs, 7 research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, NCC, NSS, many extracurricular activities. No donation, no capitation. JK College of Nursing and Paramedical, BSc Nursing 4-year course and Bachelor of Physiotherapy 4.5 years course. Join KSG Institutions, Singanallur, Coimbatore. www.ksgcollege.com.